இவங்களை வந்து நம்ம அஞ்சு மாதம் ஆச்சா, இப்போ என்ன ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க. ஆறு மாதத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குறாங்க. ம் இப்போ இவங்களை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பாட்டிலேருந்து எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், தனியாகவே செப்ரேட்டாகவே அது வந்துடுது. இந்த இடத்துல பாருங்கள், தனியாகவே ரெண்டாகவே தனித்தனியாக வந்துடுது. இப்போ பல்ஸ் எப்படி வந்திருக்குதுன்றதை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், தனித்தனியாக எடுத்து வைக்கிறேன். இப்போ நம்ம பாலினேஷன் பண்ணது hand pollination தான் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் வந்து சீட் போட்டு, அதுவும் நான் வந்து சீடு எத்தனை போட்டேன்றதை நான் மென்ஷன் பண்ணல. ஸோ அதுவும் பண்ணியிருந்தேன்னா எல்லாமே நமக்கு வந்துதா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சிருந்துருக்கலாம். இது வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளாரோட இது எப்படி வந்திருக்குதுன்னு பா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது என்ன பண்ணன்றதே சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் தானே கன்ஃபார்மாக நம்ம இது இப்படி வருதுன்னு சொல்ல முடியும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த இதை எதோட நம்ம சேர்த்து பாலினேஷன் பண்ணணும். ஏன்னா புதுசாக ஒரு நியூவாக ஒரு இது பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுன்றதை சொல்லணுமில்ல, அதுக்காக தான். பாருங்கள்.